அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மார்க்க கல்வினா என்ன, அதை பத்தி நம்ம ஏன் தெரிஞ்சுக்கணும், அதோட முக்கியத்துவம் என்னன்னு பார்க்கலாம். கல்வியோட முக்கியத்துவம் என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டாதான் அதை நம்ம தேடுவோம், அதை பத்தி யோசிப்போம். எத்தனையோ மக்கள் வறுமை நிலையிலும் படிப்புக்கு ரொம்பவே முக்கியத்துவம் கொடுத்து படிக்கிறாங்க. அதனால அவங்களோட மதிப்பும் வாழ்க்கையோட தரமும் மாறுறத நம்ம நேரடியா பாக்குறோம். அதுக்கு எவ்வளவோ உதாரணங்களை சொல்லலாம். உலக கல்வி வாழ்க்கையோட நிலைமைய எப்படி மாத்துதோ அதே மாதிரி மார்க்க கல்வி மறுமையில நம்ம நிலைய மதிப்பானதா நிச்சயமா மாத்தும். ஒரு விஷயத்த பத்தி தெரியலன்னா அதுல எப்படி சரியான முறையில நடக்க முடியும்? முடியாது இல்லையா? மார்க்கம் என்ன சொல்லுதுன்னு தெரிஞ்சுக்க கட்டாயம் மார்க்க கல்விய உலக கல்வியை விட அதிக முக்கியத்துவம் கொடுத்து கத்துக்கோங்க. மறுமையோட விவசாய நிலம் இந்த உலக வாழ்க்கை தான். இங்க நம்ம என்ன பயிர் செய்து அறுவடை செய்யறோமோ அதனோட பலனை தான் மறுமையில அனுபவிப்போம். மறுமைக்குன்னு தனி உலகம் எதுவும் இல்லை. எல்லா வகை கல்வியும் இறைவன் நமக்கு கொடுத்ததுதான். கல்வியே சிறப்பானதுதான். அதுல ரொம்பவும் சிறப்பானது மார்க்க கல்வி. மற்ற கல்விக்கு தர முக்கியத்துவத்தை விட மார்க்க கல்விக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. அதற்காக உங்களுடைய நேரத்தை செலவு செய்யுங்க. நாம நம்ம குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய பாதுகாப்பும் பரிசும் மார்க்க கல்விதான். நம்ம குழந்தைகளோட வாழ்நாள் ஃபுல்லா நாம அவங்களோட இருக்க மாட்டோம். ஆனா இறைவன் அவங்களோட இருப்பான். அந்த இறைவனுடைய மார்க்கத்தையும் நபி மூலம் நமக்கு சொன்ன விஷயங்களையும் நாம நம்ம பிள்ளைங்களுக்கு தெளிவா தீர்க்கமா முழுமையா கத்து கொடுத்துட்டா போதும். அந்த மார்க்க கல்வி அவங்களுடைய வாழ்க்கையை ரொம்பவே சிறப்பானதா மதிப்பானதா நிச்சயம் மாத்தும். குழந்தைங்க நம்ம காலத்துக்கு பிறகு நம்ம அத்தா அம்மா நமக்கு மார்க்கத்தை தெளிவா சொல்லி கொடுத்தனாலதான் ஹலால் ஹராம் பேணி வாழ முடியுது, நன்மை தீமையை அறிஞ்சுக்க முடியுது. ஒருத்தர் இஸ்லாத்தை பத்தி தவறான கருத்தை சொல்லும் போது இல்ல இஸ்லாம் எங்களுக்கு இப்படி சொல்லி தரலன்னு தைரியமா தெளிவா பேச முடியுது. என்னோட குழந்தைகளையும் சரியான பாதையில வழி நடத்த முடியுதுன்னு நம்மள நினைச்சு பார்த்து, அல்லாவே உன்னை பத்தி அதிகம் அதிகமா தெரிஞ்சுக்க காரணமாக இருந்த என்னுடைய பெற்றோருக்கு நீ இரக்கம் காட்டு இறைவா, அவர்களுக்கு கண்ணியத்தையும் சொர்க்கத்தையும் கொடுன்னு நமக்காக துவா செய்யக்கூடிய பிள்ளைகளா இருப்பாங்க. இந்த துவாவுடைய மதிப்பு என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? ஒரு மனிதன் இறந்ததுக்கு அப்புறம் அவனை பின்தொடரக்கூடிய மூன்று விஷயங்கள்ல இந்த பிள்ளைங்களோட துவாவும் ஒண்ணு. இன்ஷா அல்லாஹ் அந்த துவாவை பெறக்கூடிய பெற்றோர்களா நம்ம மாறுவோம். இந்த துவாவுக்கு தகுதியான பெற்றோர்களா வாழ நமக்கு கிடைக்கக்கூடிய நேரங்களை முழுமையா பயன்படுத்தி மார்க்கத்தை தெரிஞ்சுக்கிட்டு மிக சிறந்த முஸ்லிம்களா நாமும் மாறி நம்மளுடைய பிள்ளைகளையும் அப்படியே உருவாக்க முயற்சி செய்வோம் இன்ஷா அல்லாஹ். அல்லாவும் நபியும் சொன்ன விஷயங்களை பத்தி தெளிவா தெரிஞ்சுக்காதவங்க நம்மள நிறைய பேர் இருக்கும். அறியாமையிலிருந்து அல்லாஹ் நம்ம எல்லாரையும் பாதுகாக்கட்டும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நம்மள்ட்ட சயின்ஸ், மேக்ஸ், ஃபைனான்ஸ் இப்படி எது பத்தி கேட்டாலும் ஓரளவு தெளிவா பதில் சொல்ல முடியுது. இந்த சப்ஜெக்ட்ஸ் எல்லாம் படிச்சவங்களால இன்னும் சிறப்பாவே பதில் சொல்ல முடியும்.
சரி, பக்கத்து வீட்டுக்குல என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்டா கூட அதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்களால கூட அதுக்கும் பதில் சொல்ல முடியும். இப்படி பொதுவா எதை பத்தி கேட்டாலும் பதில் சொல்ல முடியுது. இப்படியே கொஞ்சம் மார்க்கம் பக்கம் வருவோம். இஸ்லாத்தை பத்தி கேள்வி கேட்டா நம்மளால சரியா பதில் சொல்ல முடியுமா? நிறைய பேர் இல்லைன்னு தான் சொல்லுவோம். ஏன்னா நமக்கே இன்னும் அதை பத்தி முழுசா தெளிவா தெரியாது, அல்லாஹ் பாதுகாத்தவங்களை தவிர. ஏன்னா நம்ம முஸ்லீமா பிறந்திருக்கோம், ஆனா முஸ்லீமா வாழ்றோமான்னு கேட்டா அது சந்தேகம்தான். நம்ம நினைக்கிறோம், தொழுகிறோம், ஓதுறோம், இதுக்கு மேல என்ன செய்யணும்னு கேக்குறோம். அப்படி இல்லை. இஸ்லாத்தை பத்தியும் நபிமார்கள் பத்தியும் அறியாம காலத்துல நபியை ஏத்துக்கிட்ட சஹாபாக்கள் பத்தியும் அவங்க என்னென்ன சோதனைகளை சந்திச்சாங்க, சாதனைகளை செஞ்சாங்கன்னு தெரிஞ்சுக்கணும். அப்பதான் எவ்வளவு பெரிய பாக்கியம் நிறைஞ்ச மார்க்கத்துல இருக்கோம்னு நம்மால உணர முடியும். இன்னும் அல்லாஹ் நமக்கு என்னென்ன கட்டளைகளை சொல்லியிருக்கான்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை நம்ம வாழ்க்கையில செய்யறோமான்னு நம்மள நாமளே கேள்வி கேட்கணும். மறுமைக்கான வாழ்வும் இந்த உலகத்துலதான் இருக்கு. உலக வாழ்க்கைக்கு தேவையானதை சம்பாதிக்கணும் தான். ஆனா நம்ம உலக வாழ்க்கைக்கு தேடுறதுல மட்டும் கவனத்தை செலுத்தி மறுமையை மறந்து வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நம்மளை மாத்த யாரும் ஸ்பெஷலா வரமாட்டாங்க. அதுக்காகத்தான் சிந்திச்சு செயல்படக்கூடிய அறிவையும் நபியையும் குரானையும் அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கான். நாம எந்த ஒரு விஷயத்தை தேடி படிக்கிறோமோ அதுலதான் தெளிவு கிடைக்கும். மார்க்கத்தை பத்தி நம்மள்ட்ட கேட்டா நமக்கு தெளிவா சொல்ல தெரியணும். அதுக்கு நம்மளை நாமே தயார்படுத்தணும். தினமும் உங்களை நீங்களே கேள்வி கேளுங்க. இன்னைக்கு மார்க்கம் பத்தி நான் என்ன தெரிஞ்சுக்கிட்டேன்னு யோசிங்க, தெரிஞ்சுக்கோங்க. அத உங்க குடும்பத்துல இருக்கவங்களுக்கும் சொல்லி கொடுங்க. இப்படி ஒரு நாளைக்கு ஒண்ணுன்னு கத்துக்கிட்டா கூட நமக்கு கொடுக்கப்பட்ட வாழ்நாள்ல எவ்வளவோ விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம். எத்தனையோ மாற்று மத சகோதரர்கள் இஸ்லாத்தை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு தன்னோட குடும்பம், நண்பர்கள்னு எல்லாத்தையும் அல்லாவுக்காக இழந்து இஸ்லாத்தை ஏத்துக்கிறாங்க. ஆனா இஸ்லாத்திலேயே பிறந்து வளர்ந்து நாமும் முழுமையா தெரிஞ்சுக்காம நம்ம பிள்ளைங்களுக்கும் சொல்லிக் கொடுக்க தெரியாம நம்மள எத்தனையோ பேர் தவிக்கிறோம். இன்னும் சிலர் விடு, அல்லாஹ் எல்லாத்தையும் மன்னிச்சிருவான்னு அசால்ட்டா சொல்லி இந்த நிலைமை மாறணும். ஒவ்வொரு குடும்ப பெண்மணியும் தீன்குல பெண்ணா மாற முயற்சி செய்வோம் இன்ஷா அல்லாஹ். அல்லாட்ட உதவி தேடுவோம். நமக்கு மரணம் வர்றதுக்கு முன்னாடி நாம வாழ்ந்த அடையாளத்தை உருவாக்குவோம். பின்னால வரக்கூடிய நம்மளுடைய சந்ததிகள் நமக்காக துவா செய்ய நாம என்னவெல்லாம் செய்யணும்னு யோசிச்சு உங்க வாழ்க்கையில மாற்றத்தை கொண்டு வாங்க. உங்களோட ஆரோக்கியம், அறிவு, பேச்சு திறமை இப்படி எல்லா தகுதிகளையும் பயன்படுத்தி சிறந்த முறையில கல்வியை தேடி தேடி கத்துக்கோங்க. தினமும் குரான்ல இருந்து ஒரு பக்கத்தையாவது ஓதாம உங்க நாளை முடிக்காதீங்க. உங்களோட வாழ்நாள்ல ஒவ்வொரு நாளோட ஆரம்பத்தையும் சுபுஹ் தொழுகை, குரான் ஓதுறதுன்னு ஆரம்பிங்க. நம்மளுடைய இந்த நல்ல செயல்களால நம்மளுடைய குடும்பத்திலையும் மாற்றம் நிச்சயம் வரும் இன்ஷா அல்லாஹ். மனிதர்களில் சிறந்தவர் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? மற்ற மனிதர்கள் பயனடையும்படி வாழும் மனிதன் தான். அப்படிப்பட்ட சிறந்த மனிதனாக அல்லாஹ் நம்ம எல்லாரையும் ஆக்கட்டும் இன்ஷா அல்லாஹ்.
ஒவ்வொரு குழந்தைக்கும் முதல் பள்ளிக்கூடம் அம்மா தான். அம்மா செய்யும் எல்லா விஷயத்தையும் குழந்தைங்க பாக்குறாங்க. அதனால பெண்களாகிய நாம நம்ம பிள்ளைகளுக்கு மரியாதையா நடக்கவும், இரக்கம் காட்டவும், தைரியம், நேர்மை, சுய ஒழுக்கம், விடாமுயற்சி இப்படி பல நல்ல மதிப்பு மிக்க விஷயங்களை சொல் மூலமா மட்டும் இல்லாம நம்ம செயல் மூலமும் சொல்லி கொடுத்து அல்லாவிடத்துல மிக சிறந்த மகத்தான கூலியை பெறக்கூடிய மக்களாக ஆகுவோம். கல்வி ஞானத்தை அதிகப்படுத்த இறைவான்னு துவா செய்வோம். அல்லாஹ்வுடைய கட்டளைகளை தெரிஞ்சுக்கிட்டு அதுல உறுதியா செயல்படக்கூடிய மக்களாக மாறுவோம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.